வணக்கம். மாடித்தோட்டத்தில் முள்ளங்கி வளர்ப்பது எப்படி அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த முள்ளங்கி வளர்க்குறதுக்கு வெறும் 45 நாள் இருந்தால் போதும். இதுக்கு தேவையான மண் கலவை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், ஒரு பங்கு மண்புழு உரம் அல்லது தொழு உரம், இன்னொரு பங்கு தென்னை கழிவு. இந்த மூணையும் நம்ம சம அளவு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த முள்ளங்கி வளர்க்குறதுக்கு ஒரு 9 இன்ச் உயரமுள்ள தொட்டியோ அல்லது க்ரோபேக்கோ இருந்தால் போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் முள்ளங்கியோட விதை. இந்த விதைகளை தான் நம்ம இப்போ விதைக்க போகிறோம். இந்த 9 இன்ச்சு உயரமுள்ள கண்டெய்னரில் நம்ம மண்ணை நிரப்பிட்டு அந்த மண்ணில் ஒரு அடி அகலமுள்ள இந்த கண்டெய்னரில் கிட்டத்தட்ட ஒரு 5 முள்ளங்கி நம்ம வளர்க்கலாம். ஆனால் நம்ம ஒரு 5 முள்ளங்கி மட்டும் விதைச்சோம் அப்படின்னா அதில் எத்தனை முள்ளங்கி முளைக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால் நம்ம நிறைய முள்ளங்கி விதைச்சிடலாம். விதைச்சி முடித்ததுக்கப்புறம் அது முளைச்சி வரும்போது தேவையான முள்ளங்கியை மட்டும் இதில் விட்டுட்டு மீதியை எடுத்து நம்ம இன்னொரு கண்டெய்னரில் வச்சு நம்ம வளர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி விரலால் சின்ன சின்னதாக குழிகள் போட்டு அதில் ஒவ்வொரு குழியிலையும் ஒரு விதையை போட்டு மேலே மண்ணை நல்லா மூடிடலாம். மூடிட்டு இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுடலாம். தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறம் எடுத்து நிழலில் வச்சிடலாம். ஒரு 3வது நாள் கழித்து பார்த்தா இந்த விதைகள் லைட்டாக முளைக்க ஆரம்பிக்கும். 5 நாளில் இது முளைச்சி அழகாக 2 இலைகள் விட ஆரம்பிச்சிடும். அப்போவே தெரிஞ்சிடும் நமக்கு எந்தெந்த செடிகள்லாம் நல்லா தரமாக வந்திருக்கு, எந்தெந்த விதைகள்லாம் முளைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நமக்கு தேவையான 5 முள்ளங்கி செடியை மட்டும் அதில் விட்டுட்டு மீதியை எடுத்து வேறு தொட்டியில் நம்ம இந்த மாதிரி பயிர் பண்ணிக்கலாம். அப்படி முள்ளங்கி எடுக்கும்போது அது பக்கத்தில் இருக்கிற மண்ணை அப்படியே சேர்த்து வேர் அடிப்படாமல் எடுக்கணும். எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி 2 விதையாக போட்டுறக்கூடாது. 2 விதையாக போட்டால் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் நம்ம விதை போடும்போதே ஒவ்வொரு குழியிலும் ஒவ்வொரு விதையாக போட்டு விதைக்கிறது நல்லது. 2வது வாரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிரும். 3வது வாரத்தில் இந்த மாதிரி நிறைய இலைகள் வைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த தண்டுகள் காற்றுல சாஞ்சிராமல் இருக்கிறதுக்காக தேவைப்பட்டால் கொஞ்சம் மண் ஆட் பண்ணிக்கலாம்.
நான்காவது வாரத்தில் இந்த மாதிரி கிழங்குகள் ஊற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கிழங்குகள் ஊற ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கக்கூடிய பழுத்த இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு களைகள்லாம் நீக்கி கொஞ்சம் மண்ணை கிளறி இந்த கிழங்குகள் பக்கமாக மண்ணை அணைச்சி விடணும்.
இந்த முள்ளங்கிக்கு வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்திங்கன்னா இலைப்பேன்கள் வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்ததுன்னா வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்து விடலாம். அதே மாதிரி சுழி தாக்கும் புழுக்கள் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சுழியை வந்து அரித்து சாப்பிட்றோம். இந்த சுழியை அரித்து சாப்பிட ஆரம்பிச்சதுன்னா நமக்கு முள்ளங்கி கிழங்கு ஊறாது, அழுகி போயிடும். அதனால் இந்த மாதிரி புழுக்கள் வந்தது அப்படின்னா நம்ம அந்த புழுக்களை தூக்கி போட்டு அதில் வேப்பெண்ணெய் கரைசலோ அல்லது அக்னி அஸ்திரமோ பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் ஒரு 5 தொட்டியோ அல்லது 10 தொட்டியோ வச்சு இந்த மாதிரி சின்னதாக விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி பூச்சிகள்லாம் பார்த்து ஒவ்வொன்றா எடுத்து தூக்கி போட்டு நம்ம வந்து வேப்பெண்ணெய் தெளித்து நம்மளால் ஆர்கானிக்கான முறையில் முள்ளங்கி வளர்க்க முடியும். இதையே ஒரு தோட்டமாக பயிரிடும்போது அவங்க ஒவ்வொரு செடியாக பார்த்து புழுக்களெல்லாம் எடுத்து போட்டு வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கணுன்றது சாத்தியமில்லாத விஷயம். அதனால தான் வந்து விவசாயத்தில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நம்ம எந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிடணும் அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்துறதை தடுக்கிறது நம்மளால் முடியாது. அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளே வந்து இயற்கையாக காய்கறியை சாகுபடி செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இப்போ பாருங்கள், இந்த முள்ளங்கி வந்து நம்ம அறுவடைக்கு தயாராகிருச்சு. 35வது நாள் வந்து 45 நாளுக்குள்ளார நம்ம இந்த முள்ளங்கி அறுவடை பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா முள்ளங்கி முத்தி போயிடும், நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. இந்த முள்ளங்கியை நம்ம சரியான பருவத்தில் பறித்து சமையலுக்கு பயன்படுத்திக்கணும். அப்படி நம்ம சரியான பருவத்தில் பறிக்கலை அப்படின்னா முள்ளங்கி முத்தி போயிட்டு அதுக்கு மேலே பூ விட ஆரம்பிச்சிடும். பூ விட்டு விதைகள் வர ஆரம்பிக்கும். இந்த முள்ளங்கிலேருந்து எப்படி விதை எடுக்கலான்னு நான் இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். இப்போது நம்ம இந்த முள்ளங்கியை பறிச்சாச்சு. பறித்து நான் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முள்ளங்கியோட கீரை இலையை வந்து நம்ம கீரை பொரியல் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுதான் நம்ம மாடி தோட்டத்தில் முள்ளங்கி வளர்க்குறதுக்கான ஈஸியான வழிமுறைகள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. இதே மாதிரி மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் எப்படி விளையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாடித்தோட்டம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.